குழு நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு ஒப்பீடு ஒன்று காட்டணும்னு ஆசைப்பட்டேன். இது வந்து தமிழர் வேளாண்மைன்னு நம்ம ஒன்று சொல்லிகிட்டு இருக்கோம். அதாவது கோடை காலம் முழுசும் அதிகமாக கோடை காலத்தை அனுபவிக்கிறது. இப்போ மழை காலத்தில் நல்லா நனைஞ்சிக்கிட்டே இருந்தால் மழை காலத்தில் நல்லா நனைகிறோம். அதுவும் பத்தாட்டினா தண்ணியை தேக்கி வச்சிடுறது. பூமியில் பேஞ்சு ஓடிடும் இல்லையா? மழை காலத்தில் இயற்கையாக மழை பெஞ்சால் ஓடிடும். அது இல்லாமல் பெய்கிற தண்ணியில் தேக்கியே நிறுத்திடுறது.
அங்கே நின்று அதை பிடிச்சி எடுக்கலாம் நீங்கள்.
இது வந்து ஒரு முறை அதிகமாக. அதுபோல் கோடை காலத்தில் என்ன செய்யறது, வெப்பாத்தி குழி எடுத்து தோண்டி காய வச்சிடுறது. இது ஒரு முறை. இது வந்து நம்ம வந்து சாதாரணமாக வெயில் வந்து பூமியில் போடும். நம்ம என்ன செய்கிறோம், 2க்கு 2.5 குழி எடுத்து தோட்டத்தை காய வச்சிடுறோம். இது வந்து அதிகமாக அதுதாங்க பருவ காலத்தோடு ஒத்து போகிறதில்ல, பருவ காலத்தையே பெருமைப்படுத்துறது. நீ எவ்வளோ வேணுமா எரிச்சிட்டு போடா அப்படின்னு சூரியன்கிட்ட சொல்லிடுறது. மழை காலத்தில் இவ்வளோ தண்ணி தானே பெய்வா, இன்னும் எவ்வளோ வேணாலும் இதுலேயே பேஞ்சிக்கிட்டுரு. அப்போ காலத்தையே நம்ம வந்து என்ன செய்கிறோம், உன்னால் முடிஞ்ச அளவுக்கு உன்னோடையே நான் ஒத்து போகிறேன், நீ எவ்வளோ வேணுமோ விரும்பினதை செஞ்சுக்க அப்படின்னு. இது வந்துங்க தமிழர் வேளாண்மை இல்லை. இது வந்து 2 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி விடுற தோட்டம். ரசாயன உரம், பூச்சி மருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், உழவு ஓட்டி பாறை கிண்டி. இந்த விவசாயி இந்த தோட்டத்தை தவிர வேறு எங்கேயும் கை கால் பிரிஞ்சு போயிருக்க மாட்டார். சரிங்களா? இது தாங்க இன்றைக்கு உள்ள நவீன தோட்டம். இதை நான் ஒப்பிட்டு செய்யலைன்னா நான் பாவம் பண்ணேன்னு அர்த்தம். இதை பாருங்கள், தெரியும் நல்லா உங்களுக்கு எவ்வளோ பாதுகாப்பாக.
அது 4 மரத்துக்கு இது ஒரு மரமாக தெரியுது.
4 மரத்துக்கிட்ட இதுலேயும் காய் இல்லை பாருங்கள், ஒரு மரத்தில் கூட காய் இல்லை, கண்ணு கட்டின வரைக்கும். ஆனால் பசேல்னு இருக்குது பாருங்கள். ரசாயன உரம், பூச்சி மருந்து, இந்த என்னென்னமோ கீழே உழவு கிழவு எப்படி போட்டு இந்த மரத்தை கிண்டி கிளறி, இது வந்து தீவிரமாக விவசாயம் செய்கிற தற்காலிக விவசாயி. இது நம்ம ஆளுங்க. இதாங்க பாண்டி, சவுந்தர பாண்டி. நம்ம மரமெல்லாம் பாருங்க ஏன்னு நிற்கிது. வேலி அடப்பு கூட கிடையாதுங்க. இவங்கெல்லாம் ஸ்கிரீன்லாம் போட்டு அடைச்சிருக்காங்க. திறந்து போட்டு இந்த ஆள் எங்கேயோ போயிட்டாங்க, பண்ணையை போட்டுட்டு ஊர் பயணம் போயிட்டாருங்க. அவர் வேற எங்கேயோ சம்பாதிக்க போயிட்டாரு. அவர் தோட்டத்தை ராவும் பகலும் கண்ணும் கருத்துமாக பார்த்துட்டு இருக்கிறாரு. இந்த தோட்டத்துக்காரர் நீங்கள் பார்க்குறவர் ஸ்க்ரீன் வச்சு அடைச்சி உள்ளவே டிராக்டரை வச்சு உழுது மருந்து போட்டு எருவு போட்டு 2 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி பாய்ச்சி 1000 அடி போர் போட்டு இவர் 2 வருஷம் ஆகுதுங்க தண்ணி பாய்ச்சி. ஏங்க உண்மைங்க வந்து பார்த்துக்கோங்க. இந்த தோட்டக்காரர் சம்பாதிக்க வெளியூருக்கு போயிட்டார். அது காய்க்கிறப்ப காய்க்கிட்டுன்ட்டு. ஆனால் ஒரு வேலை செஞ்சார். இந்த வெப்பாத்தி குழின்னு ஒன்று எடுத்தார். டீப்பெல்லாம் பிடுங்கி தூக்கி எறிஞ்சிட்டார் பாருங்க. எங்கேயாச்சும் டீப்பு கிடக்காதுங்க பாருங்க, எல்லாம் கட் பண்ணி கிடக்கு. 2 வருஷம் ஆகுது. தொடர்ந்து இதை பதிவுகளில் கொண்டு வந்துகிட்டே இருக்கேன். இதை செய்யலைன்னா நான் வந்து துரோகம் பண்ணிட்டேன் அப்படின்னு அர்த்தம். இந்த தோட்டம் வளர்க்குறவனே இல்லைங்க, ஏந்திரிச்சு நிற்கிது. அதே அதில் எப்படி காய் இல்லையோ அதில் இப்படி அதில் அதே போல் இதுலேயும் காய் இல்லைங்க. இதுலேயும் ஆனால் துளிர்கள்லாம் வருது, இலையெல்லாம் தெளிவாக இருக்குது, எந்த இலையிலையும் நோய் இல்லை. சரியா? அதையும் தாண்டி 1 2 பிஞ்சு வைக்க முயற்சி பண்ணுது. அதையும் நான் பார்த்துருக்கேன், ரொம்ப அபூர்வம். 1 2 பிஞ்சு வைக்க முயற்சி பண்ணிகிட்டு இருக்கு, பார்த்துட்டேன். ஆனால் இந்த இலையெல்லாம் பாருங்கள், ஒன்று கூட புள்ளி கிடையாது, வாடல் நோய் கிடையாது, எதுவும் கிடையாது, தெளிவாக இருக்குங்க. இவ்வளோ அனல் காற்றுல தண்ணி பாய்ச்சலிங்க, 2 வருஷம் ஆகுது. டீப்பெல்லாம் பாருங்கள், புடிங்கி கிடக்கு பாருங்கள், மூளைக்கு மூளை காஞ்சி கிடக்கு எல்லாம்.
உழவே ஓட்டல 2 வருஷமாக. ஆனாலும் இந்த மரமெல்லாம் எவ்வளவு தெளிவாக இருக்குன்னு பாருங்கள். இதாங்க தமிழர் வேளாண்மை. வந்து நிலத்தோட உரிமையாளனை வேலை வாங்காது. மண்ணை வேலை வாங்க தெரிஞ்சவன், காற்றை வேலை வாங்க தெரிஞ்சவன், வெப்பத்தை 2 மடங்காக வேலை செய்ய வாங்க தெரியணும். அனல் காற்றை, அனல் கொதிக்கிற வெயில 2 மடங்காக வேலை வாங்கணும். என் மண்ணை உன்னால் எவ்வளவு முடியும், தரையை சுடாத, தரைக்கும் கீழே நான் 2 அடி தோண்டி வைக்கிறேன், அதில் எவ்வளவு முடியுமோ நீ சுட்டுட்டு போ அப்படின்னு. மழை காலத்தில் பெய்யும்போது இவ்வளவு தண்ணி தான் பெய்வியா, இன்னும் எவ்வளவு தண்ணி வேணாலும் பெஞ்சிக்கோ. அதுதாங்க பருவ காலத்தோடு ஒத்து போகிறது. பருவ காலத்தையே தூக்கி நிறுத்துறது இந்த வேளாண்மை தான், தமிழர் வேளாண்மை. இதுக்கு மேலே எவ்வளோ பெஞ்சாலும் என் பூமி தாங்கும். இதுக்கு மேலே எவ்வளோ வெயில் அடித்தாலும் என் பயிர்கள் தாங்கும், தாக்கு பிடிக்கும் திறன் இருக்கும். இதுக்கு எப்படிங்க நோய் வரும்? இந்த கத்திரி வெயிலில், சித்திரை மாதம் கத்திரி வெயிலில் நிற்கிது, ஒரு இலையில ஒரு பூச்சி உக்காருமா, கீழே அனல் காற்று அடிக்குது, தோண்டி தரையை தோண்டி 2.5 அடிக்கு காய வச்சுட்டு போயிருக்காங்க. எனக்கு தெரியும் என் புள்ள பழைக்குமா செத்து போமான்னு விட்டுட்டு போயிருக்கான். எப்படி துளிர் எப்படி வருது பாருங்கள், கத்தி கத்தியா. ஒரு இலையில குருடு இருக்கான்னு பாருங்கள். அகலம் அகலமாக எவ்வளோ தெளிவான இலைகள். இதுக்கு நோயே வராதுங்க, பயப்படும். நல்ல வெயிலில், கடும் வெயிலில் நின்று நல்ல வியர்வை சிந்த தெளிவான மனநிலையோடு தெளிவான புத்தியோடு உழைக்கிற ஒருத்தவனை எப்படிங்க நோய் தொற்றும்? அதுதாங்க ஆரோக்கியமான உடல். நல்ல மழைக்கும் தாக்கு பிடிக்கணும், வெயிலுக்கும் தாக்கு பிடிக்கணும். இந்த பூமி வெயிலுக்கு மிக அதிகமாக தாக்கு பிடிக்குது. 2.5 அடி பள்ளத்தை தோண்டிக்கிட்டு தாக்கு பிடிக்குது. மழை காலத்தில் வரப்போ உயர்த்தி அவ்வளோ தண்ணியும் குடிச்சிட்டு நான் ஏந்திரிக்கிறேன், எனக்கு பத்தாது தண்ணின்னு குடிக்குது மரங்கள். எப்படி வராமல் போகும்? வரும். ஏன்னா இது தோட்டக்காரனுக்காக இந்த தோட்டம் உழைத்து கொண்டிருக்கிறது. அந்த தோட்டக்காரர்கள் தோட்டத்துக்காக உழைத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தோட்டம் வளர்ப்பவனுக்காக உழைத்து கொண்டிருக்கின்றது. ஒரு காலத்தில் அப்படி தாங்க நம்ம நாய்கள் நம்மளுக்காக உழைச்சி ஊருக்கு போனாலும் காவை காத்துது. ஆடு மாடுகள் கூட்டம் கூட்டமாக மேய்ஞ்சி வளர்க்குறவனுக்காக தன்னுடைய இடத்தை விரிவுபடுத்திச்சு. கோழிகள் தாங்களாகவே அடைக்காத்து முட்டை இட்டு குஞ்சு பொறித்து வளர்க்குறவனை காப்பாற்றுச்சு. இப்போ கோழி வளர்க்குறவன் தூங்குறதில்ல, ஆடு வளர்க்குறவன் தூங்குறதில்ல, நாய் வளர்க்குறவன் ஊருக்கு போகிறதில்ல. ஏன்னா நாய் தனியாக இருக்க பயப்படும்னு. பயிர் வைக்கிறவன் பயிரை விட்டு பயிரை தவிர வேறு எதையும் சிந்திக்கிறதில்ல, அவன் எங்கேயும் வேலைக்கு போகிறதில்ல. ரெண்டுக்கும் ஒன்றும் வித்தியாசமே இல்லை. இவன் பயிரால் அழிகிறான், இவனை பயிர்கள் வாழ வைக்குது. இவன் தன்னை வளர்த்துக்கிட்டு இருக்கான், பயிர்கள் நான் உன்னை காப்பாற்றுறேன்னு ஏந்திரிக்குது. இவன் பயிரோடையே வாழ்ந்துட்டு இருக்கான். பயிர் தன்னைக்கு பயிர், இந்த பயிருக்கு தன்னை காப்பாற்றிக்கவே தெரியல. இது எப்படிங்க வளர்க்குறவனை காப்பாற்றும்? இந்த பயிர் நீ எங்கே வேணாலும் போ, சுதந்திரமாக போ, நான் உன்னை காப்பாற்றுறேன்னு ஏந்திரிக்குது. இதாங்க தமிழர் வேளாண்மை.